மக்களே, சுசீலா போவாத மக்களே, அம்மா இப்படி ஒத்தையில விட்டுட்டு போவாத மக்களே, அம்மையும் கூட்டிட்டு போ மக்களே, அம்மா இப்படி ஒத்தையில விட்டுட்டு போகாத மக்களே.
முனியம்மா, ஏன் இப்படி ஏங்கி ஏங்கி அழுவுதிய? என்னாச்சு? உங்க பிள்ளை ஒரு பக்கம் பைய தூக்கிட்டு அவ பாட்டு கண்டுக்காத மாதிரி போறா, நீங்க ஒரு பக்கம் இப்படி அழுதுட்டு கிடக்கிய. ஏன் என்னாச்சு? வீட்டுல எதுவும் சண்டையோ? அம்மையும் மவளும் எதுவும் சண்டை போட்டிலோ?
வசந்தி, நான் என்னத்துக்கு முட்டி சண்டை போட போகிறோம்? நேற்று வரைக்கும் நல்லா தாம்டி இருந்தா, ராத்திரி படுக்க வரைக்கும் நல்லா தான் இருந்தா. காலையில எழுந்திரிச்சு சொல்லாம கொள்ளாம அவ பாட்டுக்கு பையத்திட்டு போகிற மக்களே. ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நல்ல முறையாக போனால் கூட பரவாயில்ல, திடுதிப்புன்னு சொல்லாம கொள்ளாம போகிற, அதான் மனசு ஒரு மாதிரி பதறிட்டு அடிக்கி. ஒரு 2 நாள் நின்றுட்டு போன்னு சொன்னதுக்கு நிற்க மாட்டேன்ட்டு போகிறா மக்களே. எனக்கு என்னைவாத அங்கே கூட்டு போச்சுன்னா அங்கேயும் வரக்கூடாதுன்ட்டு போகிறா. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஒத்தையில் திடீர்னு இப்படி ஆன மாதிரி இருக்குது. இத்தனை நாள் என் மகன் கூட இருந்தானா தெரிஞ்சுக்கல. இப்போ அவனும் போய், இவளை நம்பி தான் அவனையும் துரத்தி விட்டேன். இப்போ அவளும் போயிட்டா. ஒரு மாதிரி இருக்கு மக்களே.
முனியம்மா, இதுக்கு ஏன் அழுவுதிய? சுசீலா அவிய வீட்டுக்கு போய் தானே ஆகணும். பொட்டை பிள்ளை பத்தியில கட்டி கொடுத்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அதுக்கு ஏன் இப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்கிய? விடுங்க, வருவா. உங்களை பார்க்க வராம எங்க போறா? வருவா.
இல்லாட்டி வசந்தி என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு போறா. நேற்று பேங்க்லாம் கூட்டு போய் துட்டெல்லாம் எழுதி கொடுத்தேன்ட்டு, இந்த இடத்துக்கு வெத்து பத்திரத்தில் கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தேன். எல்லாம் சந்தோஷமாக தான் வாங்கினா. கடையில் கூட்டு போய் பிரியாணிலாம் சாப்பிடுமான்னு சொல்லி வாங்கி கொடுத்தா மக்களே. அதோட வீட்டுக்கு வந்து படுத்தவன் நான் காலையில் எழுந்திரிச்சு சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு கிளம்புறாட்டி. எனக்கு என்ன செய்யுது ஏன் செய்யனே புரிய மாட்டேங்குது. மனசு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. இந்த பிள்ளைகளுக்காக தானே நம்ம எல்லா கஷ்டமும் படியும். இந்த பிள்ளைகள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிடாம இப்படி விட்டுட்டு போதே மக்களே.
என்னது, துட்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்களா? இடத்துக்கு பார்த்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்களோ?
ஆமாட்டே, அது என்னைக்கு இருந்தாலும் என் பிள்ளைக்கு தானே. நான் வச்சு என்ன செய்ய போகிறேன்? அதை என் பிள்ளை வச்சுக்கிட்டுன்னு கொடுத்துட்டேன்.
என்ன முனியம்மா சொல்லுதிய? அதான் உங்க மவ இந்த ஓட்ட ஓடியாலோ? இத்தனை நாள் இங்க இருந்ததுக்கு அதான் காரணம்னு நினைக்கேன். இப்ப எல்லாம் கிடைச்சோன்னு சுருட்டிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம ஓடணும்னு பாக்கா. அதான் உங்களை சொல்லி விட்டுட்டு போறா.
ஏட்டி வசதி, அப்படிலாம் சொல்லாதட்டி. என் மாவா அப்படிலாம் கிடையாது. காசு பணத்துக்காகலாம் பழக மாட்டா. அது என்கிட்டலாம் அப்படி நடக்க மாட்டாட்டி. என்னைக்கா இருந்தாலும் என் பிள்ளை என்னை வச்சு கஞ்சி ஊற்றுவாட்டி. அப்படிலாம் என்ன ஏமாத்திட்டு போக மாட்டா. அவளுக்கு என்ன சங்கடமோ ஏன் சங்கடமோ தெரியலையாட்டி. மனசு ஒரே பதறா பதறுது. என் பிள்ளை எங்கே போனாலும் நல்லா இருக்கணும்.
இது என்னடி ஆத்தா கூத்தா இருக்கு? நம்மளுக்கு துட்ட தருவாலும் பார்த்தா இவ்வளவுலே துட்ட களவாண்டுக்கிட்டு ஆள் ஆளுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்களுவ. அவ ஒரு பக்கம் ஏமாத்திட்டு வர மாதிரி பைய பூரா தூக்கிட்டு ஒரு ஓட்டம் ஓடியா. அம்மா கறி என்னன்னு இங்க கிடந்து அழுதுட்டு கிடக்கா. கூடையில நமக்கு யார் யாரை கேட்டு துட்டு கேட்டு மிரட்டுறது? அவளுகளே ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டு கிடக்காளுவ. எம்மாடி, இவ பயங்கர ஆளாவுல இருக்கா. ஒருவேளை துட்டை பூரா களவான்ட்டு ஓடியாலோ? அவ நல்லவளா இருந்தா எதுக்கு துட்டை வாங்கின அடுத்த நாளே சொல்லாம கொள்ளாம கிளம்புன்னு நினைக்க சொல்லிட்டு போக வேண்டியதானே? இல்லைன்னா ஒரு வாரம் நின்றுட்டுனாலும் போகணும். அப்படியே அவசரம் இருந்தாலும் சொல்லிட்டு போலாம்லம்மா. துட்டை கண்டவுடனே ஆளா சிட்டா பறக்காளே. நான் வாரது கூட தெரியாம என்ன தட்டி விட்டுல போறா. என்ன செய்யது? இந்த கிழவி ஒரு பக்கம் கிடந்து அழுதுட்டு கிடக்கு. நம்ம என்னதான் கோழி சொல்லி இப்படியெல்லாம் இருந்தாலும் மனசு தாங்க மாட்டேங்கி அழுவதை பார்க்கும்போது. ஏம்மா முனியம்மா, அழுவாம இருங்க. நீங்க எங்க அம்மா மாதிரி இருக்கீங்க. நீங்க இப்படி அழுவதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குமா. அழுவாம இருங்க.
ஒத்தேல இருக்கு, என்னமோ மாதிரி இருக்குட்டி.
சரி விடுங்கம்மா, பார்க்க வருவாவ. நீங்க சாப்பிட்டீங்களா? எதுவும் சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, சாப்பிடல.
ஏன் முனியம்மா எதுவும் செஞ்சு சாப்பிடலாம்ல? வீட்டில் எல்லாம் பொருள் இருக்கா? கையில் துட்டு இருக்கா? எதுவும் செஞ்சு சாப்பிடலாம்ல? ஏன் பட்னியா இருக்கியே? மக போயிட்டு வரும். அவிய வீட்டுக்கு தானே போகுது. கட்டி கொடுத்த பிள்ளை பத்தியில எப்பவும் அம்மா பக்கத்துல இருந்தா அவிய வீட்டில் மதிப்பாவளா? அதான் பார்க்கலான்னு போயிருக்கோம். போயிட்டு வரும். நீங்க இப்போ எதையும் சங்கடப்படாம சாப்பிடுங்க.
இல்லாட்டி வசந்தி, கையில் துட்டு கிடையாது. கொஞ்சம் அரிசி தான் கிடந்துச்சு. காய்கறிலாம் வாங்குறதுக்கு இன்னைக்கு தாம்மா கூட்டிகிட்டு போகிறேன் வைக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாட்டி. சாயங்காலம் நம்ம போவோம்மா, வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி தரேன், அரிசி இல்லை நான் வாங்கி தரேம்மான்னு சொல்லிட்டு கிடந்தா. அதுக்குள்ளே அவ பாட்டுக்கு போகிறா. என் கையில் துட்டும் கிடையாது வசந்தி. அந்த 8 லட்ச ரூபாய்க்கு வர வட்டி பணத்தை வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் என் மகன் எல்லாம் வாங்கி போடுவான்னு அவன் இருக்க வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் தெரியல. அவன் போனதுக்கப்புறம் அந்த வட்டி துட்டை வச்சு தான் சாப்பிட்டுட்டு கிடந்தேன். இனி வயல் எதுவும் நெல் இல்லு போட்டோன்னா தான் எனக்கு துட்டு, கையில் துட்டும் கிடையாது. என்ன செய்யுதுன்னே தெரியலட்டி, இப்படி திடுதிப்புன்னு விட்டுட்டு போகிறா.
ஐயப்பா, இவ மருமகளை விட மோசமா இருப்பாளே. இன்னும் ஒண்ணு இல்லாம அந்த கிழவியை மொட்டை அடிச்சு சாப்பிட்டது கூடவா வழி இல்லாம விட்டுட்டு போறா? என்ன நினைச்சு போறான்னு தெரியல. உண்மையாவே அவளுக்கு எதுவும் பிரச்சனையா இல்ல கிழவிய வேணும்னு ஏமாத்திட்டு போறாளான்னு தெரியலையே. என்னங்கடி இது கூத்தா இருக்கு. உங்கள்கிட்ட இது மிரட்டி காசு வாங்கி நான் முன்னேறலான்னு பார்த்தா உங்களை சமாளிக்கிறதே பெரிய வேலையா இருக்கு. இதுகளை எப்படி அழுதுட்டு கிடக்கு. சொல்ல போனா அழுகுண்டு இந்த கிழவியில நான் தான் அழுகணும். ஒரு 4 லட்ச ரூபா வரும், கழுத்துல ஒரு நகை எடுத்து மாட்டிக்கிடலான்னு என்ன கனவு கண்டேன். சே, நமக்கு நகைக்கு எழுதி வைக்கல போல. சரி முனியம்மா, சங்கட விடாம ஒரு வாரமா இருங்க. நான் வேணா சோறு பொங்கிட்டேமா எடுத்துட்டு வந்து தரட்டா? சோறு மீன்கறி வச்சாச்சு, கொண்டு வந்து என்ன தரேன்னு சாப்பிடுதில்ல?
இல்லாட்டி வசந்தி, எனக்கு ஒன்றும் வேண்டாம். எனக்கு வயிற்ற பசிக்கல, ஒரு மாதிரி சங்கடமாக வருது. எல்லாரும் இந்த ஊர்க்காரிகளும் பகையாயிட்டாலும் யார்ட்டையும் பேச்சுவார்த்தை கூட தொட கிடையாது. என் பிள்ளை இருக்குங்காட்டி அம்மா அம்மன்னு சுற்றி வந்தா ஏதோ எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு, பேச துணைக்கு ஒரு ஆள் இருந்துச்சு. இப்போ திடுதிப்புன்னு அவளும் போகவும் எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கட்டி. யார்கிட்ட என்ன சொல்லுது பேச ஒன்றும் தெரிய மாட்டேங்கி, ஒரே அழுவையாக வருது.
சரி விடுங்க முனியம்மா, இப்படி நீங்க சின்ன பிள்ளை மாதிரி அழுவாம இருங்க. உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணா நான் இடையில இடையில வாரேன். உடால இங்க வந்து இருக்கேன். என்ன செய்யாது, மக காட்டி கொடுத்த பிள்ளை பத்தியில அவிய பிள்ளையும் பார்த்தாவும் எவ்வளோ நாள் ஆயிட்டு, அதனால போயிட்டு வருவாளா இருக்கும். சங்கடப்படாதிய. இந்த கிழவிட்ட இருந்து எப்படிமா 4 லட்சம் வாங்குது? அது அரிசி வாங்கவே துட்டு இல்லைன்னு அழுதுட்டு கிடக்கு. இதுவா நம்மளுக்கு 4 லட்சம் தரும்போதே நம்ம நகை கடை நாம நகை கனவெல்லாம் இங்கேயே தோண்டி புதைச்சிட வேண்டியதான். இதுக்கு மேலே இவ்வளோ சொத்து யார் பேர்ல இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? பேசாம ராணிட்ட சொல்லாத, அவளாவது அனுபவிப்பா. பேசாம ராணிட்ட போய் சொல்லிடுவோமா? இம்மா வேண்டாம்மா, நம்ம யார்ட்டையும் எதுவும் பேச வேண்டாம். அவ்வளோ அவளுக்கு என்ன முடிவோ அவளும் எடுத்துட்டு போறாளுவ. சே, நம்ம கனவெல்லாம் அப்படி பாழா போகுதே. இந்த நெட்டக்காலனை நம்பி வந்து கல்யாணம் பண்ணி வந்து கழுத்துல போட்டிருந்த குண்டுமணி கூட இல்லாம போயிட்டு, சரி ஒரு செயினாவது வாங்கி போட்டுக்கிடலான்னு எவ்வளோ கனவோட சுத்திட்டு இருந்தேன். அவ அம்மா கறியவே அரிசி வாங்க வழி இல்லாம விட்டுட்டு வாடியா. இவளுக்கு நமக்கா 4 லட்சம் கொண்டு தர போறாளுவ, அவ்வளோதான்.
ஏன் காலையில என்ன புண்ணாவா இருக்கு? கொஞ்சம் வேகமா தான் நடந்து வந்தா என்ன? காலையில போன் போட்டு எவ்வளவு நேரம் அது, எப்ப வாரிய தேடி? சும்மா நேரத்துல வந்து வந்து தேடி வா வான்ட்டு கூப்பிட்டுட்டு இருப்பியே. நம்ம வரணும்னு சொல்ல நேரத்துக்கு வர மாட்டியே.
ஏட்டி சுசீலா, ஏன் அப்படி ரோட்ல நின்று அலறி எல்லாரும் பார்க்காவ? சும்மா கத்தாம இரு. நேற்று சாயங்காலம் போன் போட்டிருந்தனாலும் நானும் எப்பனாலும் வந்திருப்பேன். காலையில தானே போன் போட்டு சொல்லி நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வர மாட்ட. திடுதிப்புன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி வாரது? காரை வேற கொண்டு சர்வீஸ் கூட்டாச்சு, அதை வாங்கிட்டு தானே கூட்டு வர முடியும். உன்னால பைக்லயும் வர முடியாது, கார்ல தான் வேணுங்க. போய் காரை எடுத்துட்டு தானே வர முடியும்.
நல்லா வரீங்கப்பா. 7 மணி நேரமா காலையில போன் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? 4 மணி நேரமா நானும் நின்று நின்று பார்க்கேன். வார மாதிரியா இருக்கு.
ஆமா, நீ காலையில 5 மணிக்கு போன் போட்டா 5 மணிக்கு இந்த சர்வீஸ்காரன் திறப்பானோ? 8 மணிக்கு தான் திறப்பான். போய் வாங்கிட்டு தான் வர முடியும். இவ்வளோ நாள் உனக்கு வீட்டுக்கு வரணுங்கிற அக்கறை இல்லாம தானே இருந்துச்சு. திடுதிப்புன்னு உனக்கு இங்க இந்த அக்கறை எங்க இருந்து வந்துச்சு?
ஏன் அப்படி எங்க அம்மா வீட்டில் என்ன தொலைச்சிடலாம்னு நினச்சீலோ?
ஏட்டி, நீ தான் நம்பி கூப்பிட்டா கூட வரமாட்டேன்னு பிடிவாதமா இருந்த. இப்படி திடுதிப்புன்னு பைய தூக்கிட்டு வந்து ரோட்ல நிக்க அளவுக்கு என்ன இருக்கு? நான் தான் வீட்டுக்கு வருவோம்ல, அதுக்குள்ள ரோட்ல வந்து நிக்க.
அதில் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. எங்கள் அம்மைக்கு இன்னைக்கு பேங்குக்கு போகணுமா, நேரத்தோடி போயிட்டா. அப்போ எனக்கு ஒத்தையில வீட்டை பூட்டிட்டு சாவி அங்கே இங்கேயும் ஒழிக்க முடியாது பத்தியில. அப்புறம் எங்கள் அம்மா வந்து சாவியை தேடிட்டு கிடப்பா. அதனால தான் எங்கள் அம்மா போகிறக்குள்ள நான் வந்துட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா பூட்டி வச்சுட்டு அவள் இஷ்டத்துக்கு வச்சுட்டு போவாள். அதான் நான் முன்னாடியே வந்துட்டேன். எதுக்கு நீங்கள் ரோட்டில் நின்று என்னத்தையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இந்த பேக் ரெண்டை தானே தூக்க முடியல, முதல்ல தூக்குங்க, காரில் கொண்டு வைங்க.
ஏட்டி, வரும்போது ஒண்ணும் இல்லாம தானே வந்த, இப்ப என்ன 2 பேக்ல தூக்கிட்டு வர?
ஏங்க கொஞ்சம் புளி இதெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்து விட்டாங்க. புளி பயறு தூள் அது இதுன்னு இருக்கு. இதெல்லாம ஒரு கேள்வி நொய் நொய் கேட்டுட்டு இருப்பீங்க. எடுத்துட்டு போங்கங்க.
சரி இருமா, அலறாத.
வார நேரம் போன் பட்டது இப்போ வார நேரத்தை பாரு. ஏக்கா சுசீலா தானே போகிறது? முனியம்மா மாவா தானக்கா? ஆமாட்டி, அந்த சிரிக்கி தான். அவள் என்னத்துக்கு இப்படி ரோட்டு முக்கில் வந்து நின்று போறான்னு தெரியலையே. அதுவும் பையன்லாம் தூக்கிட்டு வந்து இப்படி ரோட்டு முக்கில் நின்று புருஷனை வர சொல்லி போறான். வீட்டில் எதுவும் சண்டையோ? மாப்பிள்ளைய கூட வீட்டுக்கு வர விடாமல் இப்படி ரோட்டில் நின்று போறான். ஆத்தாலும் மாப்பிள்ளை எதுவும் சண்டை போட்டாலும் என்னன்னு தெரியலையேட்டி. அது எப்படிக்கா சண்டை போடுவாளுவ? ரெண்டும் ஒரே புத்திக்காரிகள் தானே, பிற என்னத்துக்கு சண்டை போட போகிற அளவ? என்னத்துக்கு இப்படி போறான்னு தெரியலையே. அதுவும் காலையில் 9 மணி தானே ஆகுது, என்னத்துக்கு இப்படி பறந்து கட்டிட்டு ஓடியா? எது பிரச்சனையா என்ன யாதுன்னே தெரியலையாட்டி.
யாருக்குமா தெரியுது? இவிய வீட்டில் எதுவும் பிரச்சனைன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்க. யாரு கூடயாவது பேசி எடுத்து இருந்தால் தானே தெரியும். அதுவும் இல்லாமல் இவ்வளோ ஆத்தம்மாளும் குணத்துக்கு யார் இவள்கிட்டெல்லாம் சேருவாவோ பேசுவாவ? ரெண்டும் ஒட்டப்பட்ட கழுதைகள் ஒன்றா அப்படியே அலையுதுவ.
இவ்வளோ என்ன செஞ்சாதான் நம்மளுக்கு என்னட்டி? இவ்வளோ பிரச்சனைலாம் தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? தீர்த்து வைக்கவா போகிறோம்? இவே பிரச்சனையெல்லாம் தெரியாமல் இருக்காதாம்மா நல்லது. ஆவாத சிரிக்கேளு.
ஆ ருக்கம்மா, மல்லியாக்கா, காலையில என்ன ரோட்ல? எட்டி சும்மா தான் ராணி, நீ எங்கே போயிட்டு வர?
ஏக்கா, லட்சுமி அக்கா வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை எதுவும் இருக்கான்னு கேட்டு வர போனேங்க்கா. பிள்ளைகள் இந்த முட்டை எதுவும் கேட்டுச்சுவலா. சரி, நாட்டுக்கோழி முட்டை கொடுத்தா கொஞ்சம் நல்லதுன்னு போய் கேட்டு வருவோன்னு போனேன். அவிய வீட்டில் இல்லையா, அந்தால திரும்பி வந்தாச்சு. இனி போயிட்டு சோத்தை எதுவும் கட்டி கொடுத்துட்டு நேரமாக இதுக்கு போகணுங்க்கா, தோட்டத்துக்கு. ருக்கம்மா, சாப்பிட்டாச்சு. அப்பா எங்க? ரெண்டு மூணு நாளாக வெளியிலே காணோம், நான் பார்க்கறதே கிடையாது. இல்லைன்னா நம்ம வாசல் தூக்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வெளியே வந்துருவாவ பேப்பரோட. ரெண்டு மூணு நாளாக ஆளையே காங்கலே, என்னாச்சு?
என்னத்த சொல்ல ராணி, காலையில் கொண்டு இந்த பனியில் பனியில் எந்திரிச்சு வராவளா, சாயங்காலம் வெளியில் போய் இருக்காது என்ன இருக்க தான் செய்தாவ. அப்படி இருந்திருந்து ஒரே காய்ச்சல் பார்த்துக்கு எந்திக்க முடியல. 3 நாளாக வீட்டில் தான் இருக்காவ. ஆஸ்பத்திரி கொண்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கு, சாப்பிட்டாவ. ஆனால் ஒன்றும் சரியான மாதிரி தெரியலை.
அப்படியாம்மா, காய்ச்சல் ரொம்பவா இருக்கு?
பரவாயில்லன்ட்டு இருந்தாலுமே வயசாயிட்டு பற்றியா, சின்ன உடம்பு வலி கூட தாங்க முடிய மாட்டேங்க. அதான் படுத்தே இருக்காவ. சரி தூங்கி நல்லா எந்திரிச்சா மாறிடுன்ட்டு நானும் விட்டாச்சு, ஒன்றும் சொல்லியது கிடையாது.
ஆ சரி சரிம்மா.
ஏட்டி, நாங்கள் உங்கள் நாத்தனாவை போனாட்டி அவளை தான் பார்த்துட்டு இருந்தோம். பையன் அவசர அவசரமாக தூக்கிட்டு ரெண்டு பையன் தூக்கிட்டு வீட்டை கூட வந்து மாப்பிள்ளைய வர விடாமல் இங்கே ரோட்டு முக்கில் வந்து நின்று போராட்டி. என்ன ஏது எதுவும் பிரச்சனைன்னு தெரில. ஆத்தாலும் மவளும் எதுவும் சண்டை போட்டாவளோ என்னன்னு தெரில. கோச்சிட்டு போகிற மாதிரி தான் போகிறா. புருஷனை என்ன ஏச்சி ஏசுதாமா.
அவையில பற்றிலாம் கேட்கறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை மல்லியாக்கா. எந்த ஆளும் போயிட்டு போகிறாளுவ, நம்மளுக்கு என்ன? நம்மளை பற்றி நல்லது நினைக்காதவளை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம தீங்கை விட்டு ஒதுங்கி தான் போகணும். அவளெல்லாம் நினச்சிருந்தீங்களே எனக்கு நிம்மதியான தூக்கமோ சாப்பாடோ ஒன்றும் இருக்காது. என்னமோ செஞ்சுட்டு போகிற அளவு சண்டை போட்டு போனா என்ன, எனக்கு என்னம்மா?
அதான்டி நாங்கள் சும்மா ரோட்டில் வந்த மத்துக்கு அப்போ தான் இங்கே ரோட்டில் நின்று ஒரே கார் ஏவிய புருஷனை என்ன ஏச்சி ஏசியா. அந்த பையனும் அந்த ஆள் பயந்து போய் இந்த ரெண்டு பேக்கையும் தூக்கிட்டு போகிறாமா.
அப்படிலாம் பயந்து போய் போகிறனால தான் ருக்கம்மா அப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்காளுவ. ரெண்டு செவுட்டில் போட்டு அந்த அவெல்லாம் அப்படி இருப்பாளாம். என்னத்த சொல்ல, அவ வாழ்க்கைய அவையே பார்த்துட்டு போறவ. நமக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை. நான் போகிறேன் ருக்கம்மா, போய் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு தோட்டத்துக்கு போகணும், வேலை இருக்கு.
ஆ சரி டி ராணி, போய் வேலையை பாரு.
ஆ சரிம்மா. மல்லியக்கா வாரேங்க்கா. சரிம் டி.